தயவு பண்ணி என்னை மன்னிச்சுக்கப்பா. நான் சொன்னபடி நடந்துக்க முடியல. ஆனா என் மான மரியாதை அந்தஸ்து எல்லாமே உன் கையில தான் இருக்கு. சீக்கிரமா முடிச்சுடுறேன். Please please.
ஏங்க, நீங்க நிச்சயமா காலட்சேபத்துக்கு வர மாட்டீங்களா?
அதெல்லாம் உன்ன மாதிரி கிழவன் கிழவி கேட்கிற விஷயம், என்ன கூப்பிடாத.
ஏப்பா அப்படி சொல்றீங்க? முதல்ல நான் கூட இன்ட்ரெஸ்ட் இல்லாம தான் இருந்தேன். ஒரு தடவை கேட்டா போதும், அப்படி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிடும். கூப்பிட்டா கூட அங்கிருந்து வர மாட்டீங்க.
அதெல்லாம் எனக்கு பிடிக்காது, நீ போ.
Hello sir. Hello madam.
அடடே வாப்பா ரவி, மாலதி காலட்சேபத்துக்கு போறாளாம். ஏதாவது படிச்ச பொண்ணா இருக்காளா பாத்தியா?
சார், மாலதி படிச்சு பண்ணா சார்.
மிஸ்டர் ரவி, அப்பா காலக்ஷேபத்துக்கு போறத பத்தி உங்க அபிப்பிராயத்தை நீங்க சொல்ல வேண்டியதில்ல. ரேஸ் கோர்ஸோட உங்க புத்திமதியை நிறுத்திக்குங்க.
சார், எனக்கு காலட்சேபம்னா ஒரே உசுறு சார். மிஸ் மாலதி, உங்களுக்கும் காலட்சேபம்னா பிடிக்குமா? எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு பாகவதரை நான் விட மாட்டேன் சார். நாமும் மாலதி கூட காலட்சேபத்துக்கு போவோம் சார். சார் வாங்க சார் போலாம்.
இல்ல
சார் வாங்க சார். சார் வாங்க சார். சார் வாங்க சார்.
மரம் இருக்கிற மாதிரி இருக்கிற இதை எடுத்து இங்க வை. பேண்ட் போட்டிருக்கான், சௌரியமா இருக்கு, எங்க வேணாலும் வைக்கிறோம்.
வாங்கம்மா போலாம். அப்பா நான் போறேன்.
போயிட்டு வா.
மிஸ் மாலதி, உங்களால முடியாத காரியத்தை நான் செஞ்சு காட்டுறேன். உங்க அப்பாவை காலட்சேபத்துக்கு நான் அழைச்சிட்டு வரேன்.
இந்த மாதிரி நல்ல காரியங்கள் எல்லாம் உங்களால செய்ய முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும்.
பாப்போமா?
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 பாப்போம்
பாப்போம். சார் காலட்சேபத்துக்கு போலாம் வாங்க.
அது எனக்கு ஒண்ணும் புரியாதுப்பா.
சார் உங்களுக்கு புரியாதுன்னு எனக்கு தெரியும் சார். எனக்கு அதுல அனுபவம் உண்டு, நான் புரிய வைக்கிறேன் வாங்க.
நீ ஏற்கனவே கதா காலட்சேபம் பண்ணிக்கிட்டு இருந்தியோ?
நீங்க ஒண்ணு, அந்த இழவு கலா காலட்சேபத்துல எனக்கு என்ன சார் இன்ட்ரெஸ்ட்? ஆனா இந்த பாகவதர்னா நான் விடவே மாட்டேன்.
நான் எந்த பாகவதர்னாலும் விட்டுடுவேன்.
ஐயோ, இந்த பாகவதர்ட்ட ஒரு ரகசியம் இருக்கு.
என்னது?
அது ஒரு பெரிய ரகசியம்.
அதுக்கு தானே நான் கடுக்கம் போடுறது இல்ல.
பின்ன ஏன் சார் அது சார் உங்களுக்கு மட்டும் சொல்றேன்.
ரகசியம்னு சொன்னியே?
பாகவதர் கதை சொல்லும் போது நடுவுல நடுவுல அடுத்த ரேஸுக்கு டிப்ஸ் கொடுப்பார்.
அவனும் ரேஸுக்கு வர்றானா? எவன் தான் வரல. அப்புறம்
நாளைக்கு ஓட போற குதிரையில எந்த குதிரை ஜெயிக்குன்னு இன்னைக்கு சொல்லுவார் சார். அவர் சொல்றதை கேட்டுட்டு தான் நானே உங்களுக்கு டிப்ஸ் கொடுக்கறது.
சரி போலாம்.
கிருஷ்ண பரமாத்மாவுடைய சரித்திரம் பரம பாவனமானது. அவருடைய சரித்திரத்தை நம்ம தெரிஞ்சா போறோம். அவர் என்ன பண்ண, அவர் வேண்டாம். எப்பவுமே வாழ் பத்தி ரொம்ப படிக்கிறதோட நிறுத்திக்கணும். பெரிய மனுஷாருடைய பர்சனல் லைஃப பத்தி ரொம்ப ஆராய்ச்சி சொன்னா அவ பெரிய மனுஷாலான்னே சந்தேகப்படும்.
அப்பா குதிரை
சொல்லு சார், அவசரப்படாதீங்க.
கிருஷ்ண பரமாத்மா காத்து அந்த நந்தகோபமே ஜெகஜோதியா பிரகாசிச்சது. அந்த பையன் அப்படி நம்மாத்து பசங்களும் இருக்கே, கால் பட்டமனெல்லாம் பஸ்மம் ஆயிடுறது. ட்ரெயின்ல ஏறினா ட்ரெயினை கொடுத்து விடுறாங்க, பஸ்ல ஏறினா பஸ்ஸ கொடுத்து விடுறாங்க. சாட்சாத் அக்னி பகவானுடைய அவதாரங்கள். அதனாலதான் நம்மாத்து பசங்க வாயில எப்ப பார்த்தாலும் அக்னி, ரயில் இன்ஜின் மாதிரி குப்பு குப்புன்னு புகை வேற. கிருஷ்ண பரமாத்மா புல்லாங்குழ ஊதினா நம்மாத்து பசங்க சிகரெட்டை ஊதுறா. நமக்கே கடைக்கு வருவோமா?
குதிரைக்கு வாயா.
வருவார் சார், சும்மா இருங்க. தோண தோண தோண.
கிருஷ்ண பரமாத்மா எப்பேற்பட்டவர்? அவர் சர்வலோக சாட்சி, சர்வகாரிய கர்த்தா, சர்வகாரிய நியந்தா. செய்கிறவனும் அவனே, சேவிப்பவனும் அவனே, எல்லாருக்கும் அவன் தான் கதி.
என்னப்பா குதிரையை காணோம்?
அதுதான் சார் நானும் யோசிக்கிறேன்.
யோசிக்கிறியா நீயுமா?
அந்த கிருஷ்ண பரமாத்மா பாரத யுத்தத்துல அர்ஜுனனுக்கு சாரதியா இருந்து தேர ஓட்டினார். ஒரு கையில சாட்ட, ஒரு கையில கடிவாளம், சும்மா ஜாக்கி மாதிரி. குதிரைகள் எப்பேற்பட்ட குதிரைகள், சும்மா பஞ்சகல்யாணி மாதிரி. பஞ்சகல்யாணி ரேஸ்ல ஓடினா மற்றவர்கள் எந்த மூலைக்கு?
Come on Panchakalyani, come on Panchakalyani, come on Panchakalyani.
ஏன் உங்க அப்பா இந்த மாதிரி கத்துறாரு? பப்ளிக் பிளேஸ்ல போய் இந்த மாதிரி மிஸ்பிஹேவ் பண்ணலாமா? I don't like this.
பாரு, நீ பட்டா உஷாராகணும்.
சரி,
நீ மெய்யாலும் டாக்டர் இல்லைங்கிற விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது. ஆமா,
நான் டாக்டர் இல்லைன்னு உனக்கு எப்படி தெரிஞ்சது?
எப்படியா தெரியா?
இதுக்குதான் அப்பவே நான் ரவி கிட்ட சொன்னேன், நான் டாக்டரா போகலடா, வேண்டாண்டான்னு.
யாரா இந்த ரவி? நம்ம கூட்டாளிங்களை ஒருத்தன் தானே?
நம்ம கூட்டாளி தான், எமகாதுங்க பையன்.
ஆமா, பின்ன அவன் ஏன் டாக்டர் வரக்கூடாது? உன்னையே அமிச்சான். சுத்த கம்பவுண்டர் மாதிரி இருக்கிற நீ.
அதுக்குதான் எப்பவும் டாக்டர் கோட் போட்டுக்கிறேன். அவன் எத்தனை இடத்துக்கு போவான் ரவி? அவனுக்கு இப்ப வேற இடத்துல வேலை இருக்கு. வந்து நான் டாக்டர் இல்லைன்னு யாருக்கிட்டையும் சொல்லிட மாட்டேன்.
ஏமா கண்ணு, சும்மா நான் இதெல்லாம் ஏமா கண்டுக்கிறேன்?
ஐயோ, ரொம்ப நல்லவன் பாதி.
ஐயடியா, நான் ஒண்டியா நகையை தேட முடியல, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தேடுவோம்.
ஏன் உன் நகை ஏதாவது தொலைஞ்சு போச்சா?
கிண்டலா? யோ, இந்த டமாசுல நம்ம கிட்ட வச்சுக்காதம்மா, நான் சொல்றதை கேட்டுக்கப்பா.
என்ன நீ ஒரு தடவை அப்பாங்கிற, ஒரு தடவை அம்மாங்கிற, ஒரு தடவை அண்ணங்கிற, உனக்கு நான் என்ன உறவு?
வாத்தியார
இப்ப வாத்தியாரா? நல்லா இருக்கு. இன்னும் நீ என்ன பொண்டாட்டின்னு கூப்பிடல, அவ்வளவுதான்.
கூப்பிட்டுக்கவா?
சீ, அசிங்கம்.
யோ, நம்ம ரெண்டு பேரும் உடனடியா அந்த நகையை அபேஸ்
சிங்காரம் அபேஸ்னா என்ன? யார் அவன்?
சுத்த எது சொன்னாலும் ஏடா கூடமா ஏதோ சொல்லிக்கினே இருக்கிறியே. சுத்த ஃபர்ஸ்ட் ஜாப் அவனுக்கு.
யாரா?
அடிட பாபா எத்திராஜ், நீ அமிச்சா என்ன பாபா சுத்த சோதா வைக்கிறான்.
நான் அனுப்பிச்சாடா? நான் யாரையும் அனுப்பலையாடா.
அனுப்பலையா? ஐயா, இப்ப நீ அனுப்பிச்சா நினைச்சா விட்டு நான் எல்லாத்தையும் உலகிட்டேனே. ஏன்டா மூணு தரம் தும்ம?
எனக்கு தும்மல் வந்துச்சு, தும்மின.
ஏன்டா தும்மல் வந்துச்சு?
ஏன் வந்துச்சு?
ஜலதோஷம் பிடிச்சிருக்கும். இவன் யாருடா அவன்?
இவனும் டாக்டர்னு போய் சொல்லி வந்துக்கிறான்.
ஏண்டா, உனக்கு அந்த நகை மேல ஏதாவது பிளான் போட்டு வந்திருக்கியா?
என்ன இது நகை நகைன்றீங்க?
விளையாடுறோம், நீ என் மச்சான்.
அந்த ஒரு உறவு தான் பாக்கி இருந்து அதையும் சொல்லிட்டான்.
பல்ல உடம்பு
போட விடு.
சிங்காரம், இப்ப இவனை இந்த வீட்டுல டாக்டர்னு எல்லாம் நம்பிக்கிட்டு இருக்காங்கல்ல.
என்ன? ஆமா,
திடீர்னு என்ன போய் டாக்டர் மேகநாதன் சொன்னா சந்தேகப்பட மாட்டாங்க.
மெய்தான்.
அதனால அந்த பயலை இப்ப வெளியே விடக்கூடாது.
டேய் கம்பவுண்டர் இல்ல. டேய் ஏன்டா இங்க வந்த?
லில்லியை காதலிக்க வந்த டாக்டர் வேலை பார்க்கறது ரொம்ப கஷ்டம்பா.
சிங்காரம், இவனை வச்சுக்கிட்டு தான் நம்ம காரியத்தை சாதிக்கணும். அவசரப்படாத. டேய், நீயே இந்த வீட்டுல டாக்டராரு.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம்.
ஆனா ஒண்ணு, என்ன உன்னுடைய அசிஸ்டன்ட்னு சொல்லணும்.
ஏன்
ஏன்னு கேட்ட பல்ல உடச்சு தெரியுமா?
சிங்காரா, உங்ககிட்ட பல்லு மண்டை காலு எது ஆப்டாலும் உடைப்பியா? உன் ஊர் என்ன உடையார் பாளையமா?
ஏய், அதிகமா பேசாத. பேசுன கண்ணு ரெண்டையும் நோண்டி போடுவேன் பயல.
நீ என்ன சொல்ல போற?
நோன்றதுக்கு அசிஸ்ட் பண்ணுவேன்.
சிங்காரம் சிங்காரம், நான் என் ஃப்ரெண்டு ரவி கிட்ட மட்டும் எந்த விஷயத்தையும் மறைக்கவே மாட்டேன். அவன்கிட்ட மட்டும் சொல்லிடுறேன்பா, ரகசியமா வச்சுக்க சொல்றேன்.
ரவி கிட்ட மட்டும் சொல்றீங்களா? டேய், நாங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுல நகை எடுத்துட்டு போற வரைக்கும் எங்களை பத்தி நீ யார்கிட்ட சொன்னாலும் அந்த நிமிஷமே நீ க்ளோஸ்.
ஏய், அவங்க எல்லாம் வர்றாங்க. அவன் சொன்ன மாதிரி அவனை அசிஸ்டன்ட்னு அறிமுகப்படுத்து. இல்ல என் ஊர் உடையார் பாளையம் இல்ல, கொலகாரம் பட்ட.
ஹலோ டாக்டர், இவர் யாரு?
அவன் தான் என் அசிஸ்டன்ட்.
உங்களுக்கு தான் அசிஸ்டண்டே இல்லைன்னு சொன்னீங்களே.
நான் சொன்னா போருமா? அவன் ஒத்துக்க வேண்டாமா?
என்ன டாக்டர் அது? அவர் இப்படிதாங்க சதா விளையாட்டுத்தனமா பேசுவாருங்க. நான் அவருடைய அசிஸ்டன்ட் தான். அவருக்கு ஞாபக மறதி ஜாஸ்தி.
ஆமா, பெரிய மேடைங்கெல்லாம் அப்படித்தான் இருப்பாங்க. ஏன் நான் கூட அப்படித்தான்.
ஓஹோ,
டாக்டர், உங்க அசிஸ்டன்ட் பேர் என்ன?
பாத்தீங்களா, நான் கூட விசாரிக்கவே இல்லை, மறந்தே போயிட்டேன். உன் பேர் என்னப்பா?
டாக்டர், ஆனாலும் நீங்க ரொம்ப குறும்பு.
விளையாட்டு விளையாட்டு. என் பேர் mister Raj.
Hello Ethiraj. Doctor, இவர் இங்கதானே இருக்க போறாரு?
எல்லாம் அவன் இஷ்டம் தானே.
ஓ, நம்ம அவுட் ஹவுஸ் காலியா தான் இருக்கு, இவர் வேணா அங்கேயே இருக்கட்டும்.
Thank you, thank you. வாங்க டாக்டர், போய் ரெஸ்ட் எடுக்கலாம்.
அவன் கூப்பிடுறான், நான் போயிடுறேன். அவன் ஊரு உடையார் பாளையம். 3 தடவை தும்மவே கூடாது, வம்புதான்.
வாங்க.
ஏமா, நம்ம டாக்டர் பேசுறத பார்த்தா
நாங்க சினிமாக்கு போயிட்டு வரோம், நீ வீட்டை ஜாக்கிரதையா பாத்துக்கணும்.
நான் பாத்துக்கிறேன்.
ஆமா, டாக்டர் வேலையை தவிர மத்த எல்லா வேலையும் பாத்துக்கங்க.
சரி.
ஆள பாரு.
ஏன் மம்மி டாக்டர் திட்டுற?
ஐயோ, நான் இப்ப என்ன சொல்லிட்டேன்? சரி சரி, வாமா.
டாடா.
சீக்கிரம் போங்க.
வர வர அந்த அம்மாவுக்கு நம்ம டாக்டர் உத்தியோகத்து மேல சந்தேகம் வந்துகிட்டே இருக்கு. இப்ப அதான் நல்ல நேரம். அந்த அம்மா இல்ல, வாடா போய் இந்த நகையை தேடி பார்ப்போம்.
எத்தனையோ தப்பா தேடியாச்சு, வாயா தேடுவான்.
டேய், யாராவது வந்து அங்கேயே நின்னுக்கோ. டக்குன்னு அப்படி விசில் அடிச்சு எனக்கு சிக்னல் கொடு.
எனக்கு விசில் அடிக்க தெரியாத.
விசில் அடிக்க தெரியாது? இங்கே வா தெரியும். விசில் அடிக்க தெரியாதவன் நீ ஒரு ஆம்பளை பிள்ளையாடா.
தெரியாத. ஏன்னா விசில் அடிக்க தெரியாதுங்கிற ரோட்ல போனா பொம்பளைங்களை எப்படி கூப்பிடுவேன்னு? ஏ பொம்பளை, ஏ பொம்பளை.
அடாடாடா, கண்டுபிடிச்சான் பாரு கொலம்பஸ் அமெரிக்கா கண்டுபிடிச்ச மாதிரி மூஞ்சி.
நல்ல குரல் உனக்கு, கச்சேரி பண்ணலாம்.
அட ஞானம் கட்ட போயிட. யாராவது வந்தா ஏதாவது ஒரு சிக்னல் பண்ணி எங்களுக்கு.
என்ன சிக்னல் பண்றது? யாராவது வந்தாங்கன்னா ஒரு பாட்டு பாடுறேன்.
நீயா என் கஷ்டகாலம் அதையும் நான் கேட்கணும்னு இருக்கேன். சரி பாடு. அப்ப நாங்க கப்சிப்புன்னு ஒண்ணும் தெரியாத வந்து சேர்த்துக்கிறோம்.
உங்க திருட்டுக்கு நான் காவலா?
இல்லை, நான் உன்னை திருட்டுக்கு தானடா காவல் வச்சேன். ஏய், சொன்னபடி கேட்கணும், இல்லைன்னா அடிச்சு சட்னி ஆக்கிடுவான் உன்னை.
இதுக்கு முன்னால ஹோட்டல்ல வேலை பார்த்தியா?
சொன்னபடி நடந்துக்க. பாடடா.